சங்கீதம் 6:9. கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உம்மை நம்பி உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் ஐயா நீர் கேட்டு நல்ல பதில் அளிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் நீர் ஜெபத்தை கேட்டு நன்மை செய்தீங்கள் என்று சாட்சி சொல்லத்தக்கதாய் ஆண்டவரே, அநேக ஜனங்களுக்கு இன்றைக்கு உம்முடைய கண்களிலே தயவும் கிருபையும் உண்டாகும்படி நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்கள் வீணாய் போகாதபடி இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய கரத்திலே இருந்து நன்மைகளையும் பலனையும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென்.